ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாளே வந்து என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து இதையெல்லாம் வந்து சொல்லி எனக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது, சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் கிடையாது. ஒருவேளை அவங்களுக்கு இவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்மளாக வந்து முடிவெடுத்துக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் வந்து சரியாக நடந்துக்கிட்டோனாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், சரியாக நடந்துக்கிறதுக்கான அவசியங்கிறது நம்மளை சேர்ந்தது தான், அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடுங்க, நான் வந்து எனக்கு தேவையான விஷயங்களை நான் வந்து முடிவெடுத்துட்டு பார்த்துக்கிறேன், அதுக்கு மேலே யாரையும் வந்து சரியாக வந்து நம்ம பார்த்துக்கல பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து சரி கிடையாது. நமக்கு எது சரியோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டோனாலே போதும், போக போக எல்லாம் வந்து சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். போக போக இப்போ இருக்கிற இதுவும் நம்மளுக்கு மாறணும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்குற விஷயம் அப்படின்னோடனே, அதெல்லாம் நடக்கிறப்ப நடக்கும், உங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம், நம்மளுக்கு அதை வந்து மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் மாற்றிக்க முடியாது, பண்ண முடியாது. போக போக எல்லாம் வந்து மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். மாறுற விஷயங்கள் மாறிக்கிட்டு இருக்கும். நம்ம யாரையும் வந்து இது சரி அது சரின்ட்டு சொல்ல வேண்டிய அவசியங்கிறது நமக்கு கிடையாது. எதெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் நடக்கும். அது நடக்கிறப்ப நம்மளும் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே தவிர, அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நம்மளுக்கு இதுக்கு மேலே எதுலேயும் வந்து மாற்றங்கிறது இல்லாதப்போ அதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம இதுக்கப்புறம் வந்து எந்த நேரத்தில் எதையெல்லாம் வந்து மாற்றணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோனாலே போதும். அதுக்கு மேலே யாரையும் நம்ம அக்செப்டன்ஸ் ஆகிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. போக போக எல்லாமே வந்து மாறுறதுக்கான டைம்ங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்துக்கிறங்க பண்ணிக்கோங்க, நான் இதெல்லாம் வந்து இனிமேல் யாருக்கிட்டேயும் சொல்லி புரிய வைக்கிற அவசியங்கிறது எனக்கு கிடையாது அப்படின்னோடனே, சரி சரி விடுங்கப்பா, இதுக்கு மேலே நம்ம யாரும் எதுக்காகவும் வந்து சரியில்லை அப்படின்ட்டு நம்ம மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டாம், எல்லாமே வந்து சரியாகக்கூடிய விஷயங்கள் தான். இதுக்கு மேலே நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு ஓரளவு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதுக்கு மேலே நம்மளுக்கு அதெல்லாம் சரியில்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து முடியாத விஷயங்களை நம்ம யோசிச்சுக்கிட்டு நம்மளையும் மாற்றிக்கிட்டு நம்மளும் குழப்பிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. எல்லாமே சரியாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போயிட்டு இருந்தனாலே போதும். அதுக்கப்புறம் யாரும் எதுக்காகவும் வந்து மாறணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. மாறுறதெல்லாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான், எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதில் என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு போகணுன்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மளால் எதையும் வந்து மாற்றணும் பண்ணணுங்கிறது நம்மளா நினைக்கிறது தானே தவிர அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து சரி பண்ணணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. சரி பண்ணுற விஷயங்களை சரி பண்ணிக்கலாம், முடியாத விஷயங்களை நம்ம வந்து முடியலை அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தான் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போய்க்கணுமே தவிர நான் வந்து அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியங்கிறது கிடையாது. போக போக எல்லாத்தையும் நம்மளாவே வந்து மாற்றிக்கிட்டு பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இதுக்கு அதுக்குன்னு சொல்லாமல் நம்மளுக்கு கண்டிப்பாக இது நடக்கும் பண்ணும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே ஒரு சில விஷயங்களை இது பண்ணிக்கிட்டு போனோம்னாலே போதும். இதுக்கு மேலே நம்ம யாரும் வந்து ஒரு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு அவசியம்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே.